திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக விவசாயிகள் மனுக்கள் அளித்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் கோரிக்கை மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிட்டார். இன்றைய கூட்டத்தில் 109 மனுக்கள் பெறப்பட்டது. ஒட்டன்சத்திரம் பகுதியில் ஏராளமான விவசாயிகள் கறவை மாடு வளர்த்து தொழில் செய்து வருகின்றனர். அவர்களுக்கு பால் கறவை இயந்திரம் மானிய விலையில் வழங்க வேண்டும். ஆடு, மாடு, கோழி உள்ளிட்ட வளர்ப்பு பிராணிகளை தெருநாய்கள் கடிப்பதால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரெட்டியார் சத்திரம் அருகே குட்டத்துப்பட்டியில் உள்ள தாதன் குளத்தை தூர்வாரி ஆழப்படுத்தி மதகுகளை சீரமைக்க வேண்டும். குஜிலியம்பாறை கால்நடை மருந்தகத்தை கூடுதல் வசதிகளுடன் மேம்படுத்திட வேண்டும். சத்திரப்பட்டியில் கால்நடை கிளை மருந்தகம் அமைக்க வேண்டும். சத்திரப்பட்டி கருங்குளத்திற்கு வரதமாநதி அணையிலிருந்து உபரி நீரை கொண்டுவர வாய்க்கால் அமைக்க வேண்டும் அல்லது அமராவதி உபரி நீர் திட்டத்தில் இணைத்து விவசாயத்திற்கு தண்ணீர் கிடைத்திட வழிவகை செய்திட வேண்டும். குளங்களில் உள்ள சீமை கருவேல் மரங்களை அகற்றிட வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக விவசாயிகள் மனுக்கள் அளித்தனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, இணை இயக்குநர் வேளாண்மைத்துறை பாண்டியன், இணை இயக்குநர் கால்நடை பராமரிப்புத்துறை ராஜா, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் காயத்ரி, துணை இயக்குநர் வேளாண் வணிகம் உமா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண்மை நாகேந்திரன் உட்பட துறை அலுவலர்கள், விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். வெள்ளிக்கிழமையான இன்று இரவு 8 மணி அளவில் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம் மூலமாக இந்த தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது.